செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news fine சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள்.
ஓசூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு வருவாய்த்துறை ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு மாவட்ட கிருஷ்ணகிரி மையம் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வைத்து அனைத்து வருவாய்த்துறை அரசு ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட மனுக்களை முடிவு செய்திட போதிய கால அவகாசம் அளித்திட வேண்டும். ஆய்வுக் கூட்டம் என்ற பெயரில் அளவு கடந்த பணி நெருக்கடிகளை ஏற்படுத்துவதை கைவிட வேண்டும். இத்திட்டத்தின் முகாம்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். திட்ட செயல்படுத்த கூடுதல் பணியிடங்கள் மற்றும் அடிப்படை கட்டமைப்பு செயலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். பொதுமக்களுக்கான பணியை மேலும் சிறப்பாக மேற்கொள்ள வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் உள்ள பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் நில அளவுத்துறை பணிபுரிந்து வரும் அலுவலர்களின் மற்றும் தனி ஊதியமுடன் வழங்கிட வேண்டும். கிராம உதவியாளர்களுக்கு வரவைக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். அரசு பணியின் போது உயிரிழக்கும் அரசு ஊழியர்களின் குடும்பத்தின் சூழல் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு கருணை அடிப்படையில் 5% குறைக்கப்பட்டுள்ளதை ரத்து செய்து ஏற்கனவே இருந்த 25% நிர்ணயம் செய்திட வேண்டும். பணியில் இருக்கும் பொழுது மரணமடையும் கிராம உதவியாளரின் வாரிசுகளுக்கு கல்வி தகுதியின் அடிப்படையில் உரிய பணியிடம் வழங்கிட வேண்டும். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் நில அளவைத் துறையின் பணித்தன்மையை கருத்தில் கொண்டு அனைத்து நிலங்களும் வெளிமுகாமை ஒப்பந்த தற்காலிகம் மற்றும் தொகுப்பு புதிய பணியின் நியமனங்களை முழுமையாக கைவிட வேண்டும். அனைத்து பணியிடங்களையும் நிரந்தர அடிப்படையில் நிரப்பிட வேண்டும் என்ற 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று ஓசூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம் நடத்தப்பட்டது.
தமிழக அரசே, மாநில அரசே, வருவாய் கிராம ஊழியர் முதல் வட்டாட்சியர் வரையிலான அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் எங்களது கோரிக்கையான, நீண்ட கால கோரிக்கையான, நியாயமான கோரிக்கையான மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தினை, மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தினை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். தமிழக அரசே, மாநில அரசே, அவகாசம் கொடு, அவகாசம் கொடு. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை அவகாசம் கொடு, அவகாசம் கொடு. தமிழக அரசே, மாநில அரசே, போதிய நிதியும் இல்லை, போதுமான அலுவலர்களும் இல்லை. காலி பணியிடங்களை வைத்துக் கொண்டு இரவு பகலா பணி செய்யும் வருவாய்த்துறை அலுவலர்களை அச்சுறுத்தாதே, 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 அச்சுறுத்தாதே. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். தமிழக அரசே, மாநில அரசே, தள்ளாதே, தள்ளாதே, போராட்டத்திற்கு தள்ளாதே. ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, ஆணவங்கள் தூள் தூள், அதிகாரங்கள் தூள் தூள். போராட்டத்திற்கு தள்ளினார். கிராம நிர்வாக அலுவலகம் முதல் வட்டாட்சியர் அலுவலகம் வரை பூட்டப்படும், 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 பூட்டப்படும். வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு, வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு, கிராம கூட்டமைப்பு.